செலவு பண்ணீங்க இங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான் எரிஞ்சது மில்லு மட்டும் தானே வீட்டை பாத்தியா கூப்பிட்டு குடுத்தாலே பத்து லட்சம் போகும் அது மட்டும் இல்ல வீட்டுக்குள்ள இருக்க பாத்தியா அதுவே ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு தேரும் ஆமாங்க அவ்வளவு தேக்கு மரம் இதை நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை அதனால தான் சாகிறோம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன் ஐயோ ராஜா உங்க மூளையே போகல தரையை பாத்தீங்களா அவ்வளவு செலவை கல்லுங்க ஆமாண்டி ஹ ஆடாடா பெரிய பெரிய பணக்காரனுங்க எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு செலவை கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா என்ன அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசில் இல்லையே தவிர ஆள் விவரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே என்ன தட்டுறீங்க இப்ப ஏதாவது கிடைக்குதான் அடியே இங்க தாண்டி சலோர் சலோருங்குது அநேகமா தங்கமா இருக்குமோ ஆட நீங்க வேற கதவை யாரை தட்டுறாங்க கதவா யாராது வணக்கம் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களை பார்த்துட்டு போய் வாங்க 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 இப்படி உட்காருங்க உட்காருங்க ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு என்ன பின்ன என்னங்க பெத்த பிள்ளைங்களை இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல நீங்க சம்பந்தி ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன் அது தெரிஞ்சா உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க காரியம் முடியிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டோமா ஐயோ ஊருக்கு எல்லாம் வராதிங்க இங்கே கொடுத்துறேன் காரியம் முடியத்துக்குள்ள கொடுத்துருங்க பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு உடல உருவிடுவோம் வெட்டி இங்கே புதச்சிட மாட்டோம் எங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி போடுவேன் டேய் இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு ஆமா பழம் போலாம் மீனாட்சி கூப்பிடு அந்த ஊமை சேட்டி கூப்பிடுற அந்த சனி நீங்க விட்டு கிளம்பிடு அய்யோ வாய் மயிலமா பொண்ண விட்டுட்டே ஏதாவது பேசினா குலை பண்ணி போடுவேன் ஏய் அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்கார பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான் அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது எல்லாம் ஓ நன்மைக்கு தாண்டா சொல்றேன் அவளை இங்கயே விட்டுட்டு புறப்பட என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு அவர் பேச்சை கேட்கல நம்மளையும் விட்டுட்டு போயி வர வந்துட்டு வந்து இந்தப்பா மருந்து அடிக்கிற விட அந்த ஓரமா ரொம்ப நாத்த அடிக்குது மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சுட்டு போ சரிங்க

அம்மா சொல்லுங்கம்மா அடம் நீ போய் அம்மா கொசுவல வேணுங்களா என்னது கொசுவலையா டேய் போடா எப்படாவது கொசு கிசின் இந்த பக்கம் வந்தீங்க நான் அசிக்கி போடுவேன் ஏ மாமா மெட்ராஸ்ல இருக்க வீடு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குல மாமா எல்ஏசி பில்டிங் பாக்கணும் மாமா அது சைதாப்பேட்டையில இருக்கு முதல்ல வந்த வேலையை கவனிப்ப அண்ணா வணக்கம்

வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே அவனை சும்மா விடலாமா அட என்ன உங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்க அவனை அவனை வெட்டு போலி போடுறா கொஞ்சம் பொறுப்பையா என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே எப்பதா தெரியுது இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா அந்த பிள்ளதாச்சு பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும் செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சம் பார்த்து காப்பாத்திட்டான் இல்லன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நாங்க அந்த வீட்டு பால் காரணங்க எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம பச்சம்மா இந்த ஏமா கூட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய அவங்க உடல உருவா விட மாட்டேன் இது பாருங்க ஏதோ நடந்தது நடந்து போச்சு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும் பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இது செலவுக்கு வச்சுக்கோங்க வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எடுத்து சொல்லுங்க நாங்க வந்து பாத்துக்கிறோம் பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க பாத்துக்கிறோமா

அதுக்குள்ள வந்துட்டீங்கிட்டு போட்டீங்கன்னா அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவுல இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது இந்த பால்கார பாய் கூட தெரிய சான்ஸ் இல்லையே நான் சின்ன வயசுல மலேசியா ஓடி போயிட்டே கேட்டு பல பேர் மதிக்கிறேன் என்னது இல்லடா நான் சொன்னேன் ஆமா பல கப்பலுக்கு சொல்ல சம்பந்த கப்பல் கூட இருக்குதா மலேசியாவில பாதி கப்பல் இவரது தான் என்னது பாதி கப்பல் மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரது தான் சொல்ல வந்தேன் இந்தியாவிலயும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு

தோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணை குழந்தை அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம் சொல்லி ஆமா சம்பந்தி அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான் இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா ஆமா சம்பந்தி எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா கால மேல போட்டுங்க இப்போ ஆட்டிக்குங்க சரி நடந்து நடந்து போச்சு விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்

நகை கூட அமுக்க எப்படியோ சேர்த்துட்டோம் சந்தோஷம் தானே வா.